கலசம் 1000 ரூபாய்க்கு கலசம் விற்பனை செய்யப்படுகிறது. கலசம் வேண்டுவோர் யாகசாலையில் வந்து 1000 ரூபாய் முன்பதிவு டோக்கன்களை பெற்று மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்றது. புனித நீர் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் ட்ரோன் மூலியமாக புனித நீர் தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேட்டுக்கொள்கின்றோம். நினைத்த வரங்களை நின்ற கோலத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கள்ள செய்துவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அமைதியாக உங்களது குழந்தைகளையும் தங்க நகைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிற்கிற இடத்துல எல்லாம் தண்ணி தெளிப்பாங்க. தயவு செய்து பக்தர்கள் நீங்க நிற்கிற இடத்துல தண்ணி வரும். தங்க நகைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்ட நெரிசல் இல்லாமல் மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்றது. புனித நீர் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் ட்ரோன் மூலியமாக புனித நீர் தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேட்டுக்கொள்கின்றோம். நினைத்த வரங்களை நின்ற கோலத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கள்ளக்குறாங்க சார். யாகசாலையில டோக்கன் கொடுக்குறாங்க 1000 ரூபாய். யாகசாலையில முன்னாடி போங்க. மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்ற கலசம் 1000 ரூபாய்க்கு கலசம் விற்பனை செய்யப்படுகிறது. கலசம் வேண்டுவோர் யாகசாலையில் வந்து 1000 ரூபாய் முன்பதிவு டோக்கன்களை பெற்று செய்துவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அமைதியாக உங்களது குழந்தைகளையும் தங்க நகைகளையும் பாதுகாப்பாக காத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்க நகைகளையும் பாதுகாப்பாக காத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்ட நெரிசல் இல்லாமல் டோக்கன்களை பெற்று கலசத்தை வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். டோக்கன் வந்து யாகசாலையில வந்து வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புனித கலசம் கோவிலுக்கு 3 நாட்களாக உருவேற்றப்பட்ட கலசம் 1000 ரூபாய். கலசம் வாங்கக்கூடிய பக்தர்கள்
யாகசாலையில டோக்கன் கொடுக்குறாங்க, 1000 ரூபாய். யாகசாலையில முன்னாடி போங்க.
ட்ரோன் மூலியமாக புனித நீர் தெளிப்பதற்கு
மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்ற.